வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த களத்திர தோஷம் 7ஆம் இடத்தில் என்ன கிரக சேர்க்கையில் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு அது களத்திர தோஷமாக, தார தோஷமாக, திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய தோஷமாக மாறும். இதற்கு சில பாடல்கள் ஜோதிட அலங்காரம் மற்றும் புலிப்பாணி சித்தர் தந்த பாடல்கள் இருக்கு. அதுதான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பாடல்களை வச்சு தான் கிரகங்களுடைய சேர்க்கைகள் 7 மற்றும் 8ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை ஜாதகத்தில் மற்ற ராசி கட்டங்களை இருக்கும்போது அது களத்திர தோஷத்தை ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்வில் தரும் அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்கின்ற பொழுது இந்த விதிகளை அந்த ஜாதகத்தில் சேர்த்து பார்ப்போம். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஜாதக அலங்கார நூல் மற்றும் புலிப்பாணி சித்தர் எழுதிய பாடல்களில் மிக முக்கியமான கிரக இணைவுகள் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பொழுது என்ன பலன்கள் அப்படின்னு அவங்க எழுதிய அந்த பாடல்கள் நான் வரிசையாக எழுதி வச்சுருக்கேன். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதில் ஏகப்பட்ட பாடல்கள் இருக்குது. இருந்தாலும் முதன்மையானது இந்த ஜாதகம் பார்க்கின்ற பொழுது என்ன கிரக இணைவுகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் தருவார்கள் அப்படின்றதுக்கான பாடல்களை நான் எழுதி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை பற்றி தான் நான் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நான் அதை பற்றி சொல்ல போகிறேன். பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜாதக அலங்கார புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல், சூரியனும் செவ்வாயினுடைய சேர்க்கையை பற்றிய பாடல். இந்த பாடலே சனி செவ்வாயினுடைய சேர்க்கையும் பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாதக அலங்காரத்தில் பாடல் முதல் வரி பார்த்தீங்கன்னா, இடு செவ்வாய் கதிர் கூடி எங்கே நின்றாலும். கதிர் என்றது சூரியன், செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எங்கே நின்றாலும் அந்த பெண்ணிற்கு வாலிபத்தில் விதவையாக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே பாடலை பார்த்தீங்கன்னா சனி கதிரை கூடியே நிற்கில் அப்படின்னு எழுதியிருக்காங்க. எப்படி சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து இருந்தா ஒரு பெண்ணிற்கு இளம் வயதில் கணவனை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுமோ அதே மாதிரிதான் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணிற்கு கணவனை இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது பெண்ணினுடைய ஜாதகத்துல தான் அதிகமாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்துல இந்த மாதிரி ஒரு கிரக இணைவு ஒரு பெண்ணுக்கு இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது பாதிப்படையும். 7ன்னு கிடையாது, 8ஆம் இடமும் அதே மாதிரி தான். ஏன்னா 8ங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். ஆண்களை பொறுத்தவரையில் அது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் 8ஆம் இடம் என்பது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துல இருக்கும்போது ரொம்ப வீரியமா இருக்கு.
ஆனால் ஜாதகத்தில் இந்த ரெண்டு இணைவுகள் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு இந்த மாதிரி தான் ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு இந்த ஜாதக அலங்கார நூல் சொல்லுது. அதனால்தான் ஜோதிடம் பார்க்கும்போது பையன் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, பொண்ணு வீட்டில் இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருக்கும்போது ஜாதகம் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு ஏதாவது பையனுக்கு இந்த மாதிரி தோஷம் இருக்கான்னு பார்த்து சேர்த்துருவாங்க. ஆனால் பையன் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்குறப்போ வேண்டாம் இந்த பொண்ணு தோஷமான ஜாதகம், உங்கள் பையனுக்கு ஏதாவது கண்டத்தை தரும் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த கிரக இணைவுகள் ஒரு பெண்ணினோட ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் ரொம்ப வீரியமாக இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இதற்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது குருவோட வீடான தனுசு மற்றும் மீனமாக இருந்தால் இந்த தோஷத்தினுடைய வீரியம் என்பது குறையும். இதை பற்றி வரப்போகிற வகுப்பில் நான் அதை பற்றி சொல்கிறேன். மற்ற கிரக சேர்க்கைகள் என்னென்ன பாதிப்பை களத்திர தோஷமாக தரும் அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த பெண் வயது முதிர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்களே, அதான் கிழவனுக்கு மாலையிட்டு குமரி அவள் எழுதியிருக்காங்க இல்லையா. இந்த பாடல் கொஞ்சம் பெரிய பாடல் தான், நான் 4 வரிகளை மட்டும்தான் எழுதியிருக்கேன். அதனால் ரொம்ப வயசான ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலை ஒரு பெண்ணிற்கு ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா இரண்டாவது தாரமாக ஏற்கனவே ஒரு மனைவி இழந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை அந்த பெண்ணிற்கு ஏற்படும். இது ஏழாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த களத்திர தோஷம் என்பது அந்த பெண்ணிற்கு ஏற்படும். அடுத்ததாக புலிப்பாணி சித்தர் தந்த ஒரு பாடல். இது குரு சந்திர சேர்க்கை ஏழாம் இடத்தில் இருந்தால், இது ஆண் பெண் இருவருக்குமே ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் குரு சந்திர சேர்க்கை இருந்தால், இல்லை ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு இருந்தாலும் அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி புலிப்பாணி சித்தர் தந்திருக்காரு ஒரு பாடல். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா பரமகுரு ஏழில் மதியும் போட்டிருக்காங்க இல்லையா. மதினா சந்திரன், பரமகுருனா குரு. ஏழுல நிற்கும் போது என்ன பிரச்சனையை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை என்பது மிக எளிதில் இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. எல்லாரும் நினைப்போம் ஏழாம் இடத்துல குரு சந்திர சேர்க்கை அப்படின்னு சொன்னா குருச்சந்திர யோகம் அப்படின்னு டக்குன்னு வாயில வந்துடும். ஆனா இந்த யோகம் ஏழாம் இடத்தில் இருந்தால், கேந்திரஸ்தானமாகிய ஏழாம் இடம் என்பது குரு இருக்கிறதுனால அது கேந்திராதிபத்திய தோஷத்தை தரும்னு சொல்லி நான் தந்திருக்கேன், ஏற்கனவே உங்களுக்கு வகுப்புல சொல்லியிருக்கேன். அதனால குரு ஏழாம் இடத்துல இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு சந்திரனோட சேர்ந்தா குருச்சந்திர யோகமும் தருவார், பல பிரச்சனைகளும் தருவார். முக்கியமா திருமண வாழ்வில் தான் பிரச்சனை தருவார். திருமணம் எளிதில் நடக்காது. அப்படியே திருமணம் நடந்தாலும் அந்த இல் வாழ்க்கையில் மிக முக்கியமான புத்திர சுகத்தை தரமாட்டார். குழந்தை பிறப்பு ரொம்ப தாமதமாக இருக்கும். இல்லை அதற்கான பல முயற்சிகளை எடுத்து அதில் வந்து பல பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கு பிறகுதான் ஒரு குழந்தை பாக்கியத்தை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் இருவரில் ஒருவருக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். ரெண்டு பேருக்குமே இருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதாவது மிகப்பெரிய ஒரு சோகத்தை அந்த திருமண வாழ்வில் இந்த இரண்டு கிரக சேர்க்கை இருந்தால் தரும். அதுதான் இந்த புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடல்ல எழுதியிருக்காரு. இது கொஞ்சம் மிகப்பெரிய கொஞ்சம் ஒரு பெரிய பாடல் தான். இதில் பல விஷயங்களை அடங்கி அவர் தந்திருக்கிறதுனால நீங்கள் பொதுவாகவே குருச்சந்திர சேர்க்கை என்பது 7ஆம் இடத்தில் இருந்தால் அது ஒரு திருமண வாழ்வில் பிரச்சனை தரக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான் 7ஆம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா என்ன பலன். அது வந்து புலிப்பாணி தந்த பாடலை பற்றி தான் நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி தான் இந்த பாடல் வந்து ஜாதக அலங்கார புத்தகத்திலும் இதே மாதிரி ஒரு பாடல் இருக்கு. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலும் சரி, இல்லை சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலும் இந்த பாடலை 7ஆம் இடத்தில் வந்து நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு அது திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனை தரக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இங்கே குஜன் போட்டிருக்காங்க இல்லையா, குஜன் அப்படின்னு சொன்னால் செவ்வாயை குறிக்கக்கூடியது. அதனால தான் சனி செவ்வாய் சேர்க்கை, அதே மாதிரி சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கைக்கு இந்த பாடல் வரிகள் இருக்கு. இது வந்து ஜாதக அலங்கார புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திருமண வாழ்க்கை என்பது அமையாது. இந்த கிரக சேர்க்கைகள் 7ஆம் இடத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் மனைவி வந்து கூட இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு காரணங்களுக்காக மனைவி வந்து அந்த கணவரை விட்டு பிரிஞ்சிருவாங்க. இல்லை மனைவி வந்து பிரியலை, கணவரோட சேர்ந்தா இருக்காங்க, திருமண பந்தம் சிறப்பாக இருக்கா அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு புத்திர சோகத்தை தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்னு இந்த ஜாதக அலங்காரமும் சொல்லியிருக்கு. அதே மாதிரி புலிப்பாணி சித்தரும் தன்னுடைய இந்த பாடல்ல அதே வரிதான் சொல்லியிருக்காரு. ஆனா இது பெண்ணாக இருந்தால் அவருக்கு ஒரு கிழவனை மணக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. ரெண்டாவது தாரமாக திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அடுத்த பாடல் வந்து ஜாதக அலங்கார புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சனியாக இருந்து அவர் 6, 8, 12 போய் மறைந்தால் என்ன நடக்கும்? ஏன்னா 7ஆம் அதிபதியே இப்போ வந்து சனியாக வரணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த ஜாதகராக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா லக்கணம் ஒன்று கடக லக்கணமாக இருக்கணும், இல்லைன்னா சிம்ம லக்கணமாக இருக்கணும். கடக லக்கணமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மகரந்தான் வந்து 7வது வீடாக சனியின் வீடு வந்து அமையும். அதே மாதிரி சிம்ம லக்கணமாக இருக்கின்றவர்களுக்கு 7வது வீடு கும்ப ராசியாக இருக்கும். அதுதான் ஏழாவது வீடு. அதுவும் சனியினுடைய வீடு தான். இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் ஜாதக அலங்காரத்துல இருக்கு. சனியே ஏழாம் அதிபதியாகி 6, 8, 12 போய் மறைந்தால் அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட ஒரு திருமண நிலை வந்து அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திருமணமாகி கணவரை இழந்தவருடன் திருமணம் ஆவதற்குரிய வாய்ப்புகள் அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருக்கு ஒரு முதன்மையான ஒரு பெண், அதாவது திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. எப்படி வந்து ஒரு பெண் வந்து இரண்டாம் தாரமாக ஒரு ஆணை மணந்து கொள்கின்றாரோ அதே மாதிரி ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. 6, 8 போயிட்டு 12 போய் சனி மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த ஆணுக்கு அவர் இரண்டாம் தாரமாக அந்த மனைவிக்கு வந்து ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்த ஒரு கைம்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம்தான் அந்த ஜாதகருக்கு இருக்கு. அதுதான் வந்து இந்த பாடல் வந்து ஜாதக அலங்கார புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். ஏழாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் அதிபதி. ஏழாம் அதிபதி என்பது களத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதி. சுக்கிரன் வந்து திருமணஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே ஏழாம் இடத்திற்கு சுக்கிரன் தான் பார்க்கணும். அதனால சுக்கிரனுடன் ஏழாம் அதிபதி சேர்ந்து இருந்து அவருடன் இரண்டாம் அதிபதி, 2 என்பது குடும்பஸ்தானம். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் இரண்டாம் அதிபதி, இந்த மூன்று அதிபதிகளும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும், முக்கியமாக ஆணினுடைய ஜாதகத்தில் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதக அலங்கார பாடல் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த ஜாதகர் எந்த பெண்ணை மணந்து கொள்கின்றாரோ அந்த பெண் விரைவில் இறந்து விடுவாள். அந்த பெண்ணு வந்து சீக்கிரமா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது. ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய இந்த மூன்று கிரகங்கள் சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அது களத்திர தோஷம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். அடுத்த பாடல் ஜாதக அலங்கார நூலிலிருந்து. ஏழாம் அதிபதி, லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியுடன் ராகு அப்படி இல்லைன்னா கேது சேர்ந்து அந்த ஜாதகத்தில் 6, 8, 12 போய் நின்றாள். வேறு இடத்துல இருந்தா பிரச்சனை கிடையாது. 6, 8, 12 போய் இந்த ஏழாம் அடுத்த அதிபதியுடன் ராகு அப்படி இல்லைன்னா கேது சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா அந்த ஜாதகரை விட சற்று குறைவான ஒரு வேறு குலம், அப்படி இல்லைன்னா மதம், இப்போ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் அவருடைய ஜாதியில அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது. இது களத்திர தோஷத்தை தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஏழாம் அதிபதி ராகுவுடன் அல்லது கேதுவுடன் சேர்ந்து 6, 8, 12 போய் மறைந்தால் அது களத்திர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக அலங்கார நூலில் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் புலிப்பாணி சித்தர் அருளிய ஒரு பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழாம் இடத்தில் ராகு, சனி, செவ்வாய், சூரியன். இப்போ ஒருவேளை இந்த 4 பாவ கிரகங்கள் சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு முதல் திருமணமும் சரியா இருக்காது, அதற்கு பிறகு வரக்கூடிய மறுமணமும் சரியா இருக்காது. இவர் எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய துணை மிக விரைவில் இறந்து போவாள். அதாவது ஒரு திருமணம் செஞ்சாலும் அந்த பெண் வந்து இறந்து போயிடுவாங்க. அவர் எத்தனை வாட்டி திருமணம் செஞ்சுக்கிறாரோ அத்தனை வாட்டியும் அந்த அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது நிலைக்காது, அந்த பெண் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறதா இந்த புலிப்பாணி சித்தர் இந்த பாடல் தந்திருக்காரு. இப்போ பெண்களோட ஜாதகத்துல ஏழாம் இடத்தை இந்த மாதிரி கிரக சேர்க்கையை பார்க்க வேண்டாம். ஆனால் எட்டாம் இடத்தில் இந்த ராகு, சனி, செவ்வாய், சூரியனுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய கணவர் இறந்து போயிடுவார். மறுமணம் நடந்தாலும் அந்த பெண்ணிற்கு கணவன் இல்லாத ஒரு நிலை தான் ஏற்படும். அதனால் திருமண வாழ்க்கை என்பதே அந்த ஜாதகருக்கு அமையாத ஒரு தோஷம். இது களத்திர தோஷம். இந்த மாதிரி ஒரு தோஷ அமைப்பு ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ இருக்கா அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா ஜோதிடத்துல? நீங்க திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை உங்களுக்கு இந்த பிறவில திருமண வாழ்க்கையே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா திருமணம் நடந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை நிலைக்காது அப்படிங்கிறப்போ எதற்காக ஒரு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சில ஜோதிடர்கள் வேண்டாம், நீங்கள் திருமணம் செஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுதான் வந்து களத்திர தோஷம். அடுத்த பாடல் ஜாதக அலங்கார புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும். ஏழாம் அதிபதியுடன் இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்திற்குரிய அதிபதி, ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்திற்குரிய அதிபதி. இந்த இரண்டு அதிபதிகள் சேர்ந்து கேந்திரஸ்தானம். கேந்திரம் அப்படின்னு சொன்னா 1, 4, 7, 10 இந்த இடங்களில் இருந்தாலும், அப்படி இல்லைன்னா திரிகோணம். திரிகோணம் என்பது 1, 5, 9 இந்த மூன்று ஸ்தானங்களில் இந்த இரண்டு கிரக சேர்க்கைகள் இருந்தாலும், இல்லை இந்த ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி வீடு அப்படின்னு சொன்னா, அதாவது 7ஆம் அதிபதிக்கு ஆட்சி வீடாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 2ஆம் அதிபதிக்கு ஆட்சி வீடாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் 2 வீடுகள் ஆட்சி வீடுகள் இருக்கு இல்லையா? அதில் இந்த 2ஆம் அதிபதியினுடைய கிரகம் என்னவோ அதற்கு ஒரு ஆட்சி வீடாக இருந்து அந்த இடத்துல இந்த 2 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் முதல் தாரம் என்பது நிலைக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாட்டி கல்யாணம் ஆகி மனைவிக்கு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாவது திருமண வாழ்க்கை செஞ்சுப்பாங்க, மறுமணம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கின்றவர்கள் மறுமணத்தை நாட மாட்டாங்க. ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணதே போதும் எனக்கு, அதுவே எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுமணத்தை பற்றியே யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. அதுதான் இந்த பாடல் வந்து புலிப்பாணி சித்தர் தந்திருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு முதல் தாரம் என்பது நிலைக்காது. இது வந்து களத்திர தோஷத்தை தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அதனால திருமண வாழ்க்கையில் முதல் தாரமும் இல்லை, அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு இருக்காது.
இருந்தால் அது வந்து தோஷம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த கிரக இணைவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது தோஷம்தான், களத்திர தோஷம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்தான அதிபதி லக்கணத்துலேருந்து இது வந்து சுபரான ஒரு கிரகம்தான் இணைஞ்சிருந்தால் அதுக்கு வந்து பாதகம் செய்யாத அப்படிலாம் எடுத்துக்கக்கூடாது. ரெண்டு கிரக இணைவுகள் இருக்குது, இப்போ சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கா அப்படின்னு சொன்னால் அது களத்திர தோஷம், அவ்வளோதான். அப்படி தான் நீங்கள் வந்து பொருள் எடுத்துக்கணும். இவர் வந்து எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி சேர்ந்து இருந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி பலன் எடுக்கக்கூடாது. இந்த கிரக இணைவுகள் இருந்தால் தோஷம். அதற்கான பாடல்கள் என்னன்றது நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னு சொன்னாலும் திரும்ப பாருங்கள். இதற்குரிய விதி விலக்குகள் எப்படி வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னொரு வகுப்பில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் நல்ல பல விஷயங்களுடன் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.